ஒரு பெரிய குரு இருந்தார். எல்லாம் துறந்தவர், முற்றும் திறந்தவர். அவரை பிரசங்கம் பண்ணுறதுக்காக ஒரு ஊருக்கு கூப்பிட்டுருந்தாங்க. 10,000 பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குரு சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அவரை கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஒரு குதிரைக்காரன் வந்திருந்தான். அன்னைக்குன்னு பார்த்து ஊரில் சரியான மழை. மழையின் காரணமாக மக்கள் எல்லோரும் கலைஞ்சு போயிட்டாங்க. பிரசங்கம் பண்ணுறதுக்காக குரு ஊருக்கு வந்துட்டாரு. ஆனால் அங்கே மக்கள் யாருமே இல்லை. குருவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. குதிரைக்காரனை கூப்பிட்டாரு. என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். அதற்கு குதிரைக்காரன் சொன்னா, ஐயா நான் குதிரைக்காரன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க அப்படின்னு. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, நான் 30 குதிரை வளர்க்குறேன். நான் புல் வைக்க போகிறப்ப எல்லா குதிரையும் வெளியில் போயிட்டு அங்கே ஒரே ஒரு குதிரை மட்டும் இருந்துச்சுன்னா அதுக்கு தேவையான புல்லை வச்சுட்டு தான் திரும்புவேன் அப்படின்னு சொன்னான். குருவுக்கு பொலேர்னு அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அவனுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு பிரசங்கத்தை ஆரம்பிச்சாரு. மந்திரம், பொறுமை, அன்பு அப்படின்னு எல்லா தலைப்புகள்லையும் பிரசங்கம் பண்ணி முடிச்சுட்டு குதிரைக்காரனை கூப்பிட்டு கேட்டார், என்னோட பிரசங்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. அதுக்கு குதிரைக்காரன் சொன்னா, ஐயா நான் குதிரைக்காரன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னான். நான் புல் வைக்க போகிறப்ப அங்கே ஒரே ஒரு குதிரை மட்டும் இருந்துச்சு அப்படின்னா 30 குதிரைக்கு தேவையான புல்லையும் ஒரே ஒரு குதிரைக்கு மட்டும் வச்சிட மாட்டேன் அப்படி.